Thoothukudi தென்பாகம் காவல் நிலையத்தை இனிகோ நகர் பகுதியைச் சேர்ந்த பெண்கள் முற்றுகையிட்டு மறியல் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. நேற்று முன்தினம் இப்பகுதி மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லும் வழியில் அதே பகுதியைச் சேர்ந்த பாஸ்கரன் என்பவர் தலைமையிலான குழு ஆயுதங்களுடன் வழிமறித்து மீனவர்களை கடலுக்கு செல்ல விடாமல் தடுத்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து தகவல் அறிந்து வந்த மீனவ பெண்கள் அவர்களை விரட்டியடித்துள்ளனர். மேலும் அதில் சிலரை பிடித்து ஆயுதங்களுடன் தென்பாகம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பாஸ்கரன் தரப்பை சேர்ந்த பிரசாத் அளித்த புகாரின் பேரில் ஊர் தலைவர் ஜெரோம் உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதனால் ஆவேசமடைந்த பெண்கள் பொய் புகாரின் பேரில் போலீசார் ஊர் தலைவரை கைது செய்துள்ளதாக கூறி தென்பாகம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர்.
எங்க தெரு இனிக்கோ நகர். எங்க தெருவில் பாசுன்றவன் எங்க தெரு பையன்களை அவன் களவெடுக்கிறதுக்கு சுட்டி கொள்ளை அடிக்கிறதுக்கு சுட்டி எங்க தெரு பையன் இளைஞர் அணி பையன்களை அருவா கத்தி வச்சு வெளியே இருந்து கூலிப்படை மாதிரி 30 பேரை கூட்டு வந்து விடிய விடிய எங்க தெரு மக்களை ஓட ஓட அந்த பையனை விரட்டிருக்கானுங்க. நாங்கள் 5 பேரை விரட்டி நாங்கள் பிடிச்சி கொடுத்துருக்கோம். வாளு கத்தியோட நாங்கள் பொம்பளையாளுக்கு அவ்வளோ பேர் சேர்ந்து நாங்கள் விடிய விடிய இருந்து பிடிச்சி கொடுத்துருக்கோம். ஆனால் போலீஸ்காரங்க பாஸ்க பிடிக்கல. அதை ஊர் தலைவரை விசாரணை பண்ண வந்து கூட்டிட்டு வந்தவங்கள ஊர் தலைவரை பிடிச்சி இப்போ 15 நாள் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஊர் தலைவரை உடனே பாசையும் கைது பண்ணணும். பாச ஆமா, பாச நாங்க விரட்டி பிடிக்கும் போது அதுல ஒருத்தனுக்கு மண்டை உடஞ்சிட்டு அதுக்கு அதான் அந்த ஊர் தலைவர் மேல கேஸ் போட்டிருக்காங்க. அவன் தான் பிரசாத், அவன் தான் அந்த கூலிப்படையை பாஸ் தலைமையில கூட்டு வந்தது. பெரிய பெரிய கத்தியோட தான் நாங்க பிடிச்சி கொடுத்துருக்கோம் போலீஸுக்கு. போதை பொருள் கஞ்சா அத்தனை பேரோடையும் சாட்சியோட கொடுத்துருக்கோம். சாமத்துல 3 மணி வரைக்கும் நாங்க கொடுத்துருக்கோம். இப்ப பிடிச்சதுக்கு நாங்க விசாரணை பண்றோம். ஆனா எங்க ஊர் தலைவர் மேல எது கேஸ் போடணும்?